Aadhan news நேயர்களுக்கு வணக்கம். நான் உதயாஸ்ரீ. தலைப்புச் செய்திகளை காணலாம். வலுக்கட்டாயமாக கடன் வசூலித்தால் ஐந்து ஆண்டுகள் சிறை, ஐந்து லட்சம் ரூபாய் வரை அபராதம். துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் தாக்கல் செய்த மசோதா சட்டப்பேரவையில் நிறைவேற்றம். தமிழக சட்டசபை தேதி குறிப்பிடப்படாமல் ஒத்திவைப்பு. கடைசி நாளில் மாற்றுத்திறனாளிகளுக்கு பிரதிநிதித்துவம், கலைஞர் பல்கலைக்கழகம் உள்ளிட்ட சட்ட மசோதாக்கள் நிறைவேற்றம். எதிர்க்கட்சிகளை அரசியல் ரீதியாக முடக்கும் நோக்கத்தில் செயல்படும் பாஜக, அமலாக்கத்துறையை கைப்பாவையாக மத்திய அரசு பயன்படுத்துகிறது என செல்வ பெருந்தகை குற்றச்சாட்டு. சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு அடுத்த மாதம் ஒன்றாம் தேதி முதல் ஒரு மாதம் கோடை விடுமுறை. அவசர கால வழக்குகளை விசாரிக்க நீதிபதிகள் நியமனம். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான அட்சய திருதியை இன்று கொண்டாட்டம். ஏறுமுகத்தில் தங்கம் விலை, வேறு என்ன வாங்கலாம், சாஸ்திரம் கூறுவது என்ன? நடிகர் ஜாக்கி சானுக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது. சுவிட்சர்லாந்தில் ஆகஸ்டில் நடைபெறவுள்ள லோகேர்னோ திரைப்பட விழாவில் விருது வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. புதிய போப் ஆண்டவரை தேர்வு செய்வதற்கான ரகசிய ஆலோசனை மற்றும் வாக்கெடுப்பு வரும் ஏழாம் தேதி நடைபெறும் கூட்டத்தில் நூற்று முப்பத்தைந்து கார்டினல்கள் பங்கேற்பு. தமிழகத்தில் வரும் நாட்களில் வெப்பநிலை வழக்கத்தை விட அதிகரிக்கும். சென்னையில் வெப்பநிலை முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸை ஒட்டியிருக்கும் என வானிலை ஆய்வு மையம் தகவல். இனி தொடர்வது விரிவான செய்திகள். தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடர் ஒத்திவைக்கப்படுவதாக சபாநாயகர் அப்பாவு அறிவித்துள்ளார். கடந்த மார்ச் மாதம் பதினான்காம் தேதி தமிழ்நாடு சட்டப்பேரவையில் பட்ஜெட் கூட்டத்தொடர் தொடங்கியது. மார்ச் பதினான்காம் தேதி பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது. மறுநாள் வேளாண் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மார்ச் பதினேழில் நிதிநிலை அறிக்கை மீதான விவாதமும் இருபத்தி நான்காம் தேதி முதல் மானிய கோரிக்கை மீதான விவாதமும் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு கவுன்சிலர் பதவி, கும்பகோணத்தில் கலைஞர் பல்கலைக்கழகம் அமைப்பது உள்ளிட்ட பல்வேறு மசோதாக்கள் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டன. இந்த நிலையில் தமிழ்நாடு சட்டப்பேரவை தேதி குறிப்பிடாமல் சபாநாயகர் அப்பாவு ஒத்திவைத்தார். பகல்காம் தாக்குதல் சம்பவம் தொடர்பாக விவாதிக்க பிரதமர் மோடி தலைமையில் பாதுகாப்புக்கான அமைச்சரவை குழுவின் இரண்டாவது கூட்டம் இன்று நடைபெறவுள்ளது. ஜம்மு காஷ்மீரின் பகல்காம் சுற்றுலா பகுதியில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்ட சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து விவாதிக்க பிரதமர் மோடி தலைமையில் பாதுகாப்பு விவரங்களுக்கான மத்திய அமைச்சரவை குழு கூட்டம் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெற்றது. இந்த கூட்டத்தின் முடிவில் அட்டாரி வாகா எல்லை மூடல், பாகிஸ்தானியர்கள் வெளியேற உத்தரவு, பாகிஸ்தானில் உள்ள இந்திய தூதரகம் மூடல், சிந்து நதிநீர் பகிர்வு ஒப்பந்தம் ரத்து உள்ளிட்ட முடிவுகள் எடுக்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருகின்றன.
பாகிஸ்தானும் இந்தியாவுக்கு எதிராக பதில் நடவடிக்கைகள் எடுத்து வருவதால் இரு நாடுகளுக்கும் இடையே பதற்றம் இருந்து வரும் நிலையில் இன்று பிரதமர் மோடி தலைமையில் பாதுகாப்புக்கான அமைச்சரவை குழுவின் இரண்டாவது கூட்டம் நடைபெற உள்ளது. பகல்காம் தாக்குதல் தொடர்பாக இந்த கூட்டத்தில் அடுத்த கட்ட முக்கிய முடிவுகள் எடுக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. மேலும் பாகிஸ்தான் மீது சில பொருளாதார ரீதியிலான நடவடிக்கைகள் எடுக்க ஆலோசிக்கப்பட வாய்ப்பு உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. எதிர்க்கட்சிகளை அரசியல் ரீதியாக முடக்கிவிடலாம் என்ற நோக்கத்தில் அமலாக்கத்துறையை பாஜக கைப்பாவையாக வைத்துக் கொண்டுள்ளது என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை குற்றச்சாட்டு வைத்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், காமன்வெல்த் வழக்கில் நீதிமன்றம் சுரேஷ் கல்மாட்டி உள்ளிட்டவர்கள் மீது கூறிய குற்றச்சாட்டுகளை நிரூபிக்க மத்திய புலனாய்வுத்துறை அமலாக்கத்துறை தவறிவிட்டதாக கூறி அனைவரும் நிரபராதிகள் என தீர்ப்பு கூறி விடுவித்திருக்கிறது என்றும், இந்த தீர்ப்பு பாஜகவின் அவதூறான ஊழல் அரசியலின் மீது மிகப்பெரிய சமட்டி அடியாக விழுந்திருக்கிறது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அமலாக்கத்துறை பதிவு செய்கிற வழக்குகளில் தொன்னூற்று மூன்று சதவீதம் எதிர்க்கட்சிகள் மீதுதான் தொடுக்கப்படுகிறன என்று அவர் விமர்சித்துள்ளார். மத்திய புலனாய்வுத்துறை, அமலாக்கத்துறை ஆகிய அமைப்புகளை பாஜக கைப்பாவையாக வைத்துக் கொண்டு காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளை அரசியல் ரீதியாக முடக்கிவிடலாம் என்ற முனைகிற நேரத்தில் டெல்லி நீதிமன்றம் சுரேஷ் கல்மாட்டி உள்ளிட்டவர்களை நிரபராதிகள் என விடுவித்திருப்பதன் மூலம் மன்மோகன் சிங் ஆட்சி மீது சுமத்தப்பட்ட அவதூறு குற்றச்சாட்டுகள் தவிடுபொடியாகிவிட்டது என்று அவர் தெரிவித்துள்ளார். அட்சய திருதியையான இன்று தங்கத்தை தவிர வெள்ளி, மஞ்சள் உள்ளிட்ட பிற மங்கள பொருட்களையும் வாங்கலாம் என்று கூறப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதம் அமாவாசைக்கு பிறகு மூன்றாவது நாளாக வரும் திருதியை அட்சய திருதியை என்கிறோம். இந்த நாளில் ஒரு கிராம் தங்கமாவது வாங்கினால்தான் தங்கம் பெருகும் என்ற கருத்தும் மக்கள் மத்தியில் நிலவி வருகிறது. அதன்படி அட்சய திருதியை இன்று கொண்டாடப்படும் நிலையில் தங்கம் விலை வரலாறு காணாத வகையில் உயர்ந்துள்ளதால் தங்கத்தை தவிர வெள்ளி அல்லது பச்சரிசி, கஸ்தூரி மஞ்சள் போன்றவையும் வாங்கலாம் என்று கூறப்படுகிறது. பச்சரிசி, மஞ்சள், வெள்ளி போன்ற பொருட்கள் எல்லாம் வாங்கி வைக்கும் போது நிச்சயம் லட்சுமி கடாட்சம் வீட்டில் உண்டாகும் என்று கூறப்படுகிறது. சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு அடுத்த மாதம் ஒன்றாம் தேதி முதல் ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி வரை ஒரு மாதம் கோடை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கோடை விடுமுறை நாட்களில் விடுமுறை கால நீதிமன்றம் செயல்படும் என்றும் வழக்கு விசாரணைகள் மேற்கொள்வதற்கான நீதிபதிகளையும் உயர்நீதிமன்றம் நியமித்துள்ளது. அதன்படி நீதிபதிகள் மாலா, அருள்முருகன், விக்டோரியா கௌரி ஆகியோர் மே மாதம் ஏழாம் தேதி மற்றும் எட்டாம் தேதிகளில் அவசர வழக்குகளை விசாரிப்பார்கள். நீதிபதிகள் சுவாமிநாதன், லட்சுமி நாராயணன், நிர்மல்குமார் ஆகியோர் மே பதினான்கு, பதினைந்து, இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டு ஆகிய தேதிகளிலும், நீதிபதிகள் செந்தில்குமார் ராமமூர்த்தி, சத்யநாராயண பிரசாத், திலகவதி ஆகியோர் மே இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது ஆகிய தேதிகளிலும் விசாரிப்பார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
திருச்சி டிஐஜி வருண்குமார் தொடர்ந்த அவதூறு வழக்கில் அடுத்த மாதம் எட்டாம் தேதி நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் நேரில் ஆஜராக நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. திருச்சி சரக டிஐஜி வருண்குமார் மற்றும் அவரது குடும்பத்தினரை அவதூறாக பேசியதாகவும் சமூக வலைதளங்களில் தவறான கருத்துக்களை பதிவிட்டதாகவும் குற்றம் சாட்டி சீமான் மீது டிஐஜி வருண்குமார் திருச்சி நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கு இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது டிஐஜி வருண்குமார் தனது வழக்கறிஞர் முரளிகிருஷ்ணாவுடன் ஆஜரானார். சீமான் நேரில் ஆஜரான நிலையில் அவரது தரப்பு வாதங்கள் எழுத்துப்பூர்வமாக நீதிபதியிடம் முன்வைக்கப்பட்டது. இதனையடுத்து வழக்கு விசாரணையை அடுத்த மாதம் எட்டாம் தேதிக்கு ஒத்திவைத்த நீதிபதி அன்றைய தினம் சீமானை நேரில் ஆஜராக வேண்டும் என்று உத்தரவிட்டார். கடன்களை வலுக்கட்டாயமாக வசூலித்தால் ஐந்து ஆண்டு சிறை, ஐந்து லட்சம் ரூபாய் அபராதமும் விதிக்கும் சட்ட மசோதாவை சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டது. சட்டப்பேரவையில் துணை முதல்வர் உதயநிதி தாக்கல் செய்த இந்த புதிய சட்ட திருத்த மசோதாவின்படி கடன் வாங்கியவர் மற்றும் அவரது குடும்பத்தினரை கடன் வழங்கிய நிறுவனமோ அல்லது அதன் முகவரோ வலுக்கட்டாய நடவடிக்கைக்கு உட்படுத்தக்கூடாது. கடன் வாங்கியவர்களின் குடும்பத்தினரை மிரட்டுதல், பின்தொடருதல் போன்ற குற்றங்களை செய்தால் மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை அல்லது ஐந்து லட்சம் ரூபாய் வரை அபராதம் அல்லது இரண்டும் சேர்த்தோ விதிக்கப்படும். கடனை வசூலிக்க வெளியாளர்களை பயன்படுத்துதல், ஆவணங்களை எடுத்தல் போன்ற குற்றங்களுக்காக இந்த தண்டனை விதிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கடன்களை வலுக்கட்டாயமாக வசூலித்தால் ஐந்து ஆண்டு சிறை தண்டனை விதிக்கும் மசோதாவுக்கு பல்வேறு கட்சிகள் வரவேற்பு தெரிவித்துள்ளன. டெல்லியில் பிரதமர் மோடியை தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் சந்தித்து பேசியுள்ளார். அடுத்த ஆண்டு நடைபெறும் தமிழக சட்டசபை தேர்தலில் பாஜக அதிமுக மீண்டும் கூட்டணி அமைத்த நிலையில் தமிழக பாஜக தலைவராக இருந்த அண்ணாமலை மாற்றப்பட்டு நயினார் நாகேந்திரன் புதிய தலைவராக நியமிக்கப்பட்டார். இந்த நிலையில் டெல்லியில் மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, நிர்மலா சீதாராமனை சந்தித்த நயினார் நாகேந்திரன் பிரதமர் மோடியை சந்தித்து பேசினார். லோக் கல்யாண் சாலையில் உள்ள பிரதமர் மோடியின் இல்லத்தில் நயினார் நாகேந்திரன் சந்தித்து பேசியுள்ளார். இந்த சந்திப்பின் போது தமிழக அரசியல் சூழல், கூட்டணி விவகாரம் உள்ளிட்டவை குறித்து பிரதமர் மோடியுடன் விவாதிக்கப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் திராவிட மாடல் அரசின் இரண்டாவது பாகம் தொடங்கும் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவை பட்ஜெட் கூட்டத்தொடரில் காவல்துறை மானிய கோரிக்கை மீதான விவாதத்துக்கு பதிலளித்து பேசிய முதலமைச்சர், திமுக ஆறாவது முறையாக ஆட்சி அமைத்து நான்கு ஆண்டுகள் முடிந்து ஐந்தாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்க உள்ளது என்று கூறினார். இதுவரை செயல்படுத்தியுள்ள திட்டங்கள் செய்திருக்கும் சாதனைகளால் ஏழாவது முறையாக திமுக ஆட்சி அமைக்கும் என்ற நம்பிக்கை இருக்கிறது என்று கூறிய முதலமைச்சர், கடந்த ஆட்சியாளர்கள் செய்த நிர்வாக சீர்கேடால் தரைமட்டத்தில் இருந்த நிர்வாக கட்டமைப்பை சரி செய்து தலைநிமிர்ந்த தமிழ்நாட்டை உருவாக்க திமுகவை மக்கள் ஆட்சிக்கு கொண்டு வந்தார்கள் என்று கூறினார். பத்து ஆண்டுகளில் அதிமுக ஆட்சியை விட ஆயிரம் மடங்கு சாதனைகள் செய்துள்ளோம் என்று பெருமிதம் தெரிவித்த முதலமைச்சர், அடமானம் வைக்க நினைப்பவர்களாலும் அபகரிக்க நினைப்பவர்களாலும் தமிழகத்தை ஒருபோதும் சூறையாட முடியாது எனவும் தெரிவித்தார்.
புதிய போப் ஆண்டவரை தேர்ந்தெடுப்பதற்கான ரகசிய ஆலோசனை கூட்டம் மற்றும் வாக்கெடுப்பு அடுத்த மாதம் ஏழாம் தேதி தொடங்கவுள்ளது. கத்தோலிக்க கிறிஸ்தவர்களின் மத தலைவரான போப் பிரான்சிஸ் கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி காலமானார். போப் பிரான்சிஸின் இறுதி சடங்கில் இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, அமெரிக்க அதிபர் டிரம்ப் உள்ளிட்ட உலக நாடுகளின் தலைவர்கள் நேரில் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர். இதனிடையே புதிய போப் ஆண்டவரை தேர்வு செய்யும் பணிகள் தொடங்கியுள்ளன. புதிய போப்பை தேர்ந்தெடுப்பதற்கான மாநாடு அடுத்த மாதம் மே ஏழாம் தேதி தொடங்குகிறது. வாட்டிகன் நகரில் அமைந்துள்ள பதினாறாம் நூற்றாண்டைச் சேர்ந்த பாரம்பரியமிக்க சிஸ்டைன் சேப்பல் தேவாலயத்தில் ஆலோசனை கூட்டமும் ரகசிய வாக்கெடுப்பும் நடைபெறுகிறது. மறைந்த போப் ஆண்டவரால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அறிவிக்கப்பட்ட நூற்று முப்பத்தைந்து கார்டினல்கள் சிஸ்டைன் சேப்பல் தேவாலயத்தில் மே மாதம் ஒன்று கூடி புதிய போப்பை தேர்ந்தெடுக்க உள்ளனர். பகல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதல் குறித்து விவாதிக்க நாடாளுமன்ற சிறப்பு கூட்டத்தொடரை கூட்ட வேண்டும் என பிரதமர் மோடிக்கு மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி கடிதம் எழுதியுள்ளார். இதுகுறித்து ராகுல் காந்தி எழுதியுள்ள கடிதத்தில், பகல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதல் அனைத்து இந்தியர்களுக்கும் கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது என்றும், இந்த முக்கியமான தருணத்தில் நாம் அனைவரும் பயங்கரவாதத்திற்கு எதிராக ஒருங்கிணைந்து நிற்கிறோம் என்பதை இந்தியா காட்ட வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்காக நாடாளுமன்ற சிறப்பு கூட்டத்தை கூட்டினால் நமது ஒற்றுமையை மக்கள் பிரதிநிதிகள் எடுத்துக்காட்ட முடியும் என ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் வரும் நாட்களில் வெப்பநிலை வழக்கத்தை விட அதிகரிக்கும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், லட்சத்தீவு மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதால் தமிழகத்தில் வரும் ஐந்தாம் தேதி வரை சில இடங்களில் மழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு சில இடங்களில் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை படிப்படியாக வெப்பநிலை உயரக்கூடும் என்றும், சென்னையில் அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸை ஒட்டியிருக்கும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் ஆதனுடன்.